முகவுரை. முகவுரை என்ற சொல் அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. இது அரசியலமைப்பின் சுருக்கம் அல்லது சாராம்சத்தை கொண்டது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடுகிறது. இதை வந்து முகவுரையை என்னன்னு சொல்லுவாங்கன்னா அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க. Nineteen forty seven January two இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. எங்க எந்த இயர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ரெண்டாம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை வந்து அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இந்திய அரசியலமைப்போட முகவுரைன்றது வந்து ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கு. முகவுரையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தை வந்து சிறு அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என என்ற மூன்று புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறது. அதாவது இந்திய அரசியலமைப்போட முகவுரை எந்த வார்த்தைகளோட ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற சொற்களோட இந்த முகவுரையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது இந்திய அரசியலமைப்பின் தனது அதிகாரத்தை மக்களிடமிருந்து பெறப்பட்டதை தெளிவுபடுத்துகிறது. இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் என நாம் கூற முடியும். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறது. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல், நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதோடு வழங்குவதே இதன் நோக்கமாகும். இந்திய மக்கள் அனைவருக்கும் சுதந்திர சுதந்திரமாகவும் சுதந்திரமாக சிந்தித்தல், உணர்வுகளை வெளிப்படுத்துதல், நம்பிக்கை, சமய வழிபாடு ஆகியவற்றில் சுதந்திரமாக செயல்பட இந்திய அரசியலமைப்பு உத்தரவாதம் அளிக்கிறது. தகுதி, வாய்ப்பு ஆகியவற்றில் அனைவருக்கும் சமத்துவத்தை அளிக்கிறது. இந்தியர்களிடையே சகோதரத்துவத்தை வளர்க்க ஊக்குவிக்கிறது. ஒரு பாக்ஸ் நோட்ஸ் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாயின. பிரெஞ்சு புரட்சியின் போது எந்த இயர்? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது வந்து முக்கிய முழக்கங்களாக ஆணுச்சு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது.